ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னடா இன்ட்ரோ வேற ஒரு வீட்ல இருந்து கொடுக்குறோன்னு பாக்குறீங்களா? இதுவும் நம்ம வீடு தாங்க. ஆக்சுவலாக இது வந்து ரெண்ட்டுக்கு விட்டிருந்த வீடு. அவங்க வெக்கேட் பண்ணிட்டாங்க. கரெக்டாக 1 இயர் முடிஞ்சு வெக்கேட் பண்ணிட்டாங்க. வெக்கேட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து வேற யாருக்காவது ரெண்ட்டுக்கு விடணும் இல்லைங்களா? அதனால வந்து ஃபுல் க்ளீனிங் போய்கிட்டு இருக்கு. அப்படியே வாங்க, இந்த வீடை போய் பார்க்கலாம் வாங்க. மீனாக்காவே கையில எடுத்துட்டாங்க, ஆயுதத்தை கையில எடுத்துட்டாங்க. நானே க்ளீன் பண்றேன் அப்படின்ட்டு, வேற யாரையும் வைக்காதம்மா நானே உனக்கு செஞ்சு தரேன்னு சொல்லி மீனாக்காவும் அவங்க ஃப்ரெண்டுமே இறங்கிட்டாங்க.
ஆமா.
இங்க பாருங்க, இதுதான் நம்மளோட ரெண்ட்டுக்கு விட்ட வீடு. ஆக்சுவலாக இப்போ எதுக்கு இந்த வீடை நான் காமிக்கணும் அப்படின்னா, சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் நீங்கள் இருக்கும்போது வந்து உங்கள் வீடாக நினச்சி இருங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வேலையும் பார்த்து நாங்கள் கட்டணுங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். நம்ம வீட்டை இந்த அளவுக்கு அவங்க ஆக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நிறைய பேச்சுலர்ஸ் எல்லாம் இங்கே இருக்காங்க. நிறைய ரெண்ட் வரும்னு தெரிஞ்சும் நான் பேச்சுலர்ஸ்லாம் விடல. ஏன்னா ஃபேமிலியாக விட்டால் தான் அவங்க வீடை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க, நல்லா பார்த்துப்பாங்கன்னு தான் விட்டோம். பட் பாருங்க, எஜுகேட்டடாக தான் விடுறோம். இது எவ்வளோ இங்கே ஃபுல்லாக இப்போ கொஞ்சம் லைட்டாக அங்கங்கே ஆசிட் போட்டிருக்காங்க.
சரி விடு, எதுவும் சொல்ல வேணாம் யாரையும்.
அப்படி கிடையாது, நான் யாரையும் கஷ்டப்படுறதுக்காக இது கிடையாது.
சரி.
எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, சொந்த வீடு வாடகை வீடு எதுவாக இருந்தாலும் நம்ம இருக்கும்போது அதை உங்க வீடு மாதிரி நினைச்சுக்கோங்க. நாங்களும் வாடகை வீட்டுல இருந்து தான் வந்திருக்கோம்.
ஆமா.
எடுத்தோடனே சொந்த வீட்டுக்கெல்லாம் வரல. சின்ன வயசுல இருந்தே வாடகை வீட்லயே வளர்ந்து இப்போ வரைக்குமே வாடகை வீட்டுல தான் இருந்தோம்.
நாங்களும்
இப்போதான் சொந்த வீடு கட்டி வந்திருக்கோம். அதனால ஒரு வீடோட கஷ்டம் எனக்கு தெரியும். நான் வந்து வாடகை இருக்கவங்கள தப்பு சொல்லல. அது ஏன் உங்க வீடு மாதிரி நினைக்க மாட்டீங்க? நாங்க எவ்வளோ புது வீடு இது. நான் வந்து சில பேர்லாம் வாடகைக்கு ஒரு மாதிரி சொந்த வீடுக்கு ஒரு மாதிரின்னு பண்ணுவாங்க. நாங்க அப்படி பண்ணல. எங்களுக்கு என்ன போட்டிருக்கோமோ அதே செலவு பண்ணி தான் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஆனா வந்து இங்க பாருங்க எப்படி ஃபுல்லா எப்படி ஆக்கி வச்சுட்டாங்கன்னு கொஞ்சம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
மாதிரி கடற்கரையாக்கிட்டாங்க. வாஷ் பேஷன்லாம் கொஞ்சம் இதுவாக்கிட்டாங்க தான்.
இங்க பாருங்க, ஒண்ணு
கஷ்டமாக தான் இருக்குது பார்க்கும்போது. இதெல்லாம் போகுமான்னு தெரியல, வேறு நல்லா தேய்க்கணும் போட்டு இப்போ.
இப்போ புதுசா வீடு நல்லா இருந்தவொடனே தான் அவங்க வாடகைக்கு வராங்க. அதே மாதிரி இன்னொரு டெனன்ட் வரும்போது நம்ம வீடு அப்படி விட்டா தானே வருவாங்க. ஏன்னா நம்ம ரெண்ட் வாங்குறோம் இல்லையா?
ஆமாம்,
அதனாலதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுதான் கேட்குறேன், உங்க வீடு வந்து சொந்த வீடா இருந்தாலும் வாடகை வீடா இருந்தாலும் நீங்க இருக்கும்போது அது உங்க வீடா நினைச்சு சொந்த வீடு மாதிரி அதை வச்சுக்கோங்க. ஃபுல்லா கிளீனிங் போய்கிட்டு இருக்கு. டாய்லெட்டு ஆசிட் எல்லாம் போட்டு கம்ப்ளீட்டா வாஷ் பண்ண சொல்லியிருக்கோம்.
உள்ள ஸ்மெல் அடிக்குது.
நம்ம என்னதான் இருந்தாலும் அவங்க கிட்ட டெனன்ட் கிட்ட அமௌண்ட் வாங்கிடுவோம், அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதுக்கு தான் அட்வான்ஸ்னு ஒன்று வாங்குறோம். இருந்தாலும் நம்ம வீடை எவ்வளோ பார்த்து பார்த்து கட்டி, நம்ம வீடும் வந்து 1 இயர் தான் ஆகுது. ஆனால் நம்ம வீடை பார்க்கும்போது ஐயோ நம்ம கஷ்டப்பட்டு இதை கட்டினோமே, இவ்வளோ பொருள் கஷ்டப்பட்டு வாங்கினோமே அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணுவேன். நான் 10 தடவை க்ளீன் பண்ணுவேன்.
எதுவுமே கேட்கக்கூடாதான் இருந்தோம், கேட்காம இருக்க முடியல, மனசு கேட்க மாட்டேது.
ஆக்சுவலாக நான் வந்து சில டெனன்ட்லாம் வந்து நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அப்படியே சொல்லவே மாட்டாங்க. ஓனர் திடீர்னு வந்துருவாங்க, வந்து பெல் அடிப்பாங்க.
அப்படி இருந்துமே எங்களுக்கு 15,000 20,000 பிடிச்சி தான் அனுப்பிச்சிருக்காங்க.
பிடிச்சாங்க. அது எதுக்காக பிடிச்சாங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்குக்காக பிடிச்சாங்க.
ஆமாம், பெயிண்டிங் 15,000 20,000 கிட்ட பிடிச்சிட்டாங்க.
அது வந்து காமன் தான், எல்லாரும் காமன் தான். இன்னொன்று எதுக்குன்னா நார்மல் வாஷுக்கே அவங்க 5000 பிடிச்சாங்க. பட் ப்ளஸ் கரண்ட் பில் ஒரு ஆமாம், கரண்ட் பில் எல்லாம் சேர்த்து ஒரு 15 பிடிச்சாங்க. அது பரவாயில்ல. ஆனால் வந்து நாங்கள் அதெல்லாம் எதுவுமே கேட்கல. நான் கீ கொடுக்கும்போது கூட தண்ணி இவ்வளோ செலவு பண்ணக்கூடாது அப்படிலாம் நான் எந்த கண்டிஷன்ஸுமே அப்ளை பண்ணல. ஏன்னா நாங்களும் வாடகை வீட்டிலேருந்து வந்திருக்கோம், அதனால சொல்லலை. ஒரே வார்த்தை தான் சொன்னேன், வீடை நீட்டாக வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம் அப்படின்னு. ஆனால் அவங்க அப்படி பண்ணிட்டாங்க. சரி ஓகே, பட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு நம்ம இந்த வீடை ரெண்ட்டுக்கு தான் விட போகிறோம். இன்னைக்கு சண்டே, ஆக்சுவலாக சண்டேங்கிறதால அவங்களும் மீனாக்காவும் நம்ம வீட்டில் தான். நம்ம சண்டே வந்து இன்னைக்கு ஃபுல் க்ளீனிங் போய்கிட்டு இருக்கு. நம்ம எதுக்காக இப்போ காலைல ரெடியாகி வந்திருக்கோம்னா, இன்னைக்கு நம்ம ஃபிஷ் மார்க்கெட் போகிறோம்.
எதுக்குதான் ரெடி ஆகணும்னா மீன் மார்க்கெட் கிளம்புறோம்.
மீன் மார்க்கெட் கிளம்புறதுக்காக ரெடியாக இருக்கோம். போகிற வழியில அப்படியே சாப்பிட்டுட்டு ஏதாவது போகிற வழியில டிஃபன் முடிச்சுட்டு போயிட்டு ஃபிஷ் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம இன்னைக்கு சண்டே vlog பார்க்கலாம். எதுக்காக ஃபிஷ் வாங்கணும்னா, நான் வந்து ஃபிஷ்ஷில் சில சில டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்க. எல்லாமே ஃபிஷ் தாங்க, ஆனால் அதில் எது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்படியே எங்களோட வாங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனாக்கா வந்து ரெண்டு ஆம்பளைங்களுக்கு சமம்.
ஆமா,
நான் சொன்னேன், அக்கா இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது, யாராவது ஜென்ஸை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
நான் பாருங்க, நெக்ஸ்ட் இது மேல ஏற போறாங்க அவங்க.
நானே பாக்குறேம்மா, நீ மேல ஏறி நானே பாக்குறேம்மா, எனக்கு பரவாயில்ல, நீ யாருக்கோ கொடுக்கறது நம்ம அக்கா கொடுத்துட்டு போலாமே சொல்லி அக்காவே வச்சாச்சு.
ஆமா,
அக்காவே டீப் கிளீன் பண்ண போறாங்க. சரி ஓகே, நம்ம கிளம்பலாம், டைம் ஆச்சு.
அவங்க அவங்க பண்ணிடுவாங்க, நம்ம கிளம்பலாம். சரி. ஐயோ ஓவரா ஓவரா இப்போதான் தூங்கி ஏஞ்சான், தூங்கி ஏஞ்சுன்னு எப்படி பண்ணுறான் பாருங்க. ஆ சரி போகலாம், பாய் சொல்லிட்டு ஆண்டிக்கு பாய் சொல்லிட்டு. ஆ போ. ம் சரி.
கனெக்ட் ஆயிருக்கா? நம்ம எப்பவுமே நம்மளோட ஃபேவரட் தள்ளுவண்டி கடை தாங்க. இந்த டேஸ்ட் பெரிய ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து சாப்பிட்டா கூட வராது. தள்ளுவண்டி கடை, அம்பரீஷ் குட்டிக்கு பூரி. நீங்க
நான் காலைல ஃபங்க்ஷனில் சாப்பிட வந்துட்டேன்.
புது பாட்டில், புது பாட்டில்.
ஆ சரி, நல்லா இருக்கு.
இந்த புடி
சாப்பிடு. ஆ சார், ஆ சாப்பிடு. ஆ வாங்கி அம்மா கிட்ட.
புடிமா.
இல்ல டைம் வரும்.
நேத்து நிறைய செஞ்சு டயர்ட் ஆயிட்டேன், அதனால இன்னைக்கு ஹோட்டல். மதியானம் போய் வீட்டுல மீன் வாங்கிட்டு போய் சமைக்கணும்.
காலையிலே பூரி பூரி ஆம்லெட், அழகா 2 பூரி ஒரு ஆம்லெட் முடிச்சாச்சு.
வாங்க போலாம். இங்க வந்தாதான் எல்லா வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷும் கிடைக்கும், அதுக்காக தான் இங்க வருது.
ஆமா, லாஸ்ட் டைம் வாங்கி இருந்தேன் சங்கர், அப்படியே இருந்துச்சு.
சூப்பரா இருந்தது, சூப்பரா இருந்துச்சு.
ஆ சூப்பராக இருந்துச்சு, எல்லாருக்குமே பிடிச்சது, ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க, கல் மாதிரி இருந்தது.
ஆமா. அண்ணா இது எவ்வளோண்ணா? அதுனா அண்ணா, அதுனா அண்ணா, இது இந்த இடத்துல வந்து எல்லாமே இருக்காது, ஃபுல் பிங்கா இருக்கும்.
அதான் ரோமே சங்கரா.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு.
கொஞ்சம் பெரிய சைஸா எடுத்து கொடுங்க அண்ணா. எடை வைங்கண்ணா. சங்கரால இது வந்து செகண்ட் குவாலிட்டி. மஞ்சளா இருக்கு பாருங்க, இந்த வயிறு கிட்ட இந்த இடம்லாம் மஞ்சளா இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறதுனால இது பேரு மஞ்சள் சங்கரா.
தலையாய அரசியல் கட்சி ஏற்றுக்கொண்டதை அறிக்கையாக. இரண்டு முக்கியமான விஷயங்கள் இதுல சந்தானம். ஒன்று,
இன்னைக்கு வெயிலும் சொல்ல முடியாது, மழை வருதுன்னு சொல்ல முடியாது. குமைச்சலா இருக்கு. அப்படியே மழை வர போகுதுன்னு நினைக்கிறேன்ல. சரி,
மீன் மார்க்கெட்ல அலைஞ்சு அலைஞ்சு டயர்ட் ஆயிட்டோம். கரும்பு ஜூஸ்,
கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்னு.
வீட்லயும் டீ, வெளியே வந்தாலும் tea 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 பைத்தியம்.
டீ டோட்டல்
டீ டோட்டலுங்கிறதுக்காக முழு நேரமும் டீ குடிக்கிறார். அதனால நாங்க வந்து கரும்பு ஜூஸ், டீ எல்லாம் வேண்டாம், கரும்பு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு ஜூஸ் குடிச்சிட்டு, ஐயோ எனக்கு இப்பவே எப்படி தூக்கம் வருது.
போயிட்டு போறீங்க.
நம்ம மார்க்கெட்லேயே காமிச்சோம்லங்க, மீன் மார்க்கெட்ல இந்த மாதிரி ஃபுல்லா ரோஸா இருக்கிற மீனா வாங்க. நிறைய பேருக்கு தெரியாதுங்க, தெரியாதவங்களுக்காக சொல்றேன். தெரிஞ்சவங்கன்னா ஓகே, தெரியாதவங்களுக்காக தான். இந்த மாதிரி ஃபுல் ரோஸ், இந்த வயிறு கிட்ட வாய்க்கிட்ட எல்லாமே பிங்க் கலர்ல இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சங்கரா. குழம்பு வச்சாலும் டேஸ்டா இருக்கும். அந்த இன்னொன்று வந்து கொஞ்சம் எல்லோவா நான் வீடியோல காமிச்சேன்லங்க, அங்கே சரியா என்னால் பேச முடியல. அது வந்து கொஞ்சம் செகண்ட் குவாலிட்டி தான். பார்க்க பெருசு பெருசா இருக்கும், இவ்வளோ பெருசு இருக்கும். ஆனா டேஸ்ட் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்குங்க.
செகண்ட் குவாலிட்டின்னு இல்லை, அது வேற வகை, வேற வேற வகை.
பட் இதுதான் நல்ல டேஸ்டா இருக்கும். நல்லா மீனை நல்லா ரசிச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஃபுல் பிங்கா இருக்கிறத வந்து இந்த மாதிரி ஃபுல்லா ரொம்ப டார்க் பிங்கா இருக்கும், அது வாங்கிடாதீங்க. அது வந்து சங்கரான்னு சொல்லுவாங்க, ஆனால் அது ஆக்சுவலா வேற மீன். இந்த மாதிரி லைட் பிங்க்கு, இந்த வயிறு கிட்ட வந்து ஒயிட்டா இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சங்கரா. தெரியாதவங்க இந்த மாதிரி இந்த சங்கரா பார்த்தீங்கன்னா வாங்கிடுங்க. ஆனா எல்லாத்தையும் ஒரே மாதிரி சொல்லி தான் விற்பாங்க. ஆனா இதுதான் நல்லா இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து மீன் குழம்பு, ப்ரான் கொஞ்சம் வாங்கியிருக்கோம், இறால் வாங்கியிருக்கோம். இது வந்து என்ன பண்ணணுங்க, என்ன பண்ணணும், இதை மொறு மொறு ப்ரான்ஸ் பண்ணணும்.
ம், மொறு மொறு ப்ரான்ஸ்.
இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்ததெல்லாம் என்கிட்ட கேட்டால் நான் என்ன பண்றது?
ஹோட்டலுக்கு போகக்கூடாதுன்றெல்லாம் அப்போ செஞ்சு கொடு.
நாளைக்கு வந்து இதை வந்து நம்ம கோல்டன் கிறிஸ்பி ஃப்ரை ப்ரான் பண்ண போறோம். அந்த ஷார்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நான் பண்ணனா அதை நான் எடிட் பண்ணி ஒரு 2 நாள் கழிச்சு தான் போடுவேன்.
ரெண்டு நாள் கஷ்டம்
இது வந்து நம்ம ப்ரான் பண்ண போறோம்.
முழுசாக காட்டணும். அதனால் இப்போ க்ளீன் பண்ணக்கூடாது.
இது வந்து பயங்கர ரேட்டுங்க, ஃபிஷ் எல்லாம் ரொம்ப ரேட்டு. இந்த எறா வந்து கடல் எறான்னு சொல்றாங்க. ஆனா கடல் எது வளர்ப்பு எதுங்கிறது நமக்கு தெரியல. என்ன பண்றது, அவங்க சொல்றதை நம்பி தான் வாங்கிட்டு வரோம். அதே மாதிரி காய்கறி பயங்கர ரேட்டுங்க. 1.5 கிலோ வெங்காயம் 100 ரூபா, அரை கிலோ கேரட்டு 80 ரூபா. பயங்கர ரேட்டு. ஹோல்சேல் கடையில இவ்வளோ ரேட்டு. அதுவும் நம்ம ஏரியாலாம் அதோட அதிகமாக ரேட்டு. என்ன பண்றது?
நம்ம வீட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து மீன் குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டே முடிச்சிட்டோம். கீழேயும் நம்ம கீழ் வீடும் வேலைலாம் முடிஞ்சிருச்சு. ஓரளவுக்கு நம்ம புதுசு மாதிரி ஆக்க முடியாது, ஒரு அளவுக்கு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எங்ககிட்ட கம்மி. இங்கே எல்லாம் ஃபுல்லாக பயங்கர எண்ணெய்லாம் தெரிச்சு ரொம்ப அழுக்காக இருந்தது. இப்போ பரவாயில்ல, எல்லாமே பளிச்சுன்னு ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. பாத்ரூம் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் கேட்பீங்க, எதுக்கு வாடகை வீடு போடுறீங்க, ஒரே வீடாக போட்டிருக்கலாமே, எதுக்கு வாடகை வீடு அப்படின்னு கேட்பீங்க. வாடகை வீடு போடுறதால தானே அப்படி நாஸ்தி பண்ணுறாங்க அப்படின்னு. இது வந்து நமக்கு எதுவுமே நமக்கு இல்லை, நம்ம டவுன் ஆகி இருக்கும்போது ஒரு இன்கம் நமக்கு ஒரு கை கொடுக்கும் இல்லையா, அதனால தான் நாங்கள் வாடகை வீடு பிளான் பண்ணி போட்டோமே. பெருசாக கட்டி மட்டும் என்ன பண்ண போகிறாங்க, அவ்வளோலாம் மெயின்டைன் பண்ண முடியாதுங்க. ஆசைப்பட்டு அப்படியே வீட்டுக்கு மேலே மாடி படிக்கட்டுலாம் வச்சு அவ்வளோ பெருசாக கட்டிலாம் நம்மளால மெயின்டைன் பண்ண முடியாது. இந்த வீடே மெயின்டைன் பண்ண முடியல. இதுக்கே என்னதான் மெய்டக்கா வந்தாலுமே நம்மளால வேலை, நமக்கும் வேலை அதிகமாக இருக்குது. அதனால போதும், சின்ன வீடாக போதும் அப்படிங்கிறதால தான் நாங்கள் மேலே சின்னதாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சின்னதாக கட்டிக்கிட்டு கீழே ரெண்டுனா இது நமக்கு மந்த்லி கண்ணுக்கு தெரியாமல் ஒரு இன்கம் வரும் இல்லையா, அதுக்காக தான் பிளான் பண்ணி வாடகை வீடு. சாப்பிட்டு
தமிழக வெற்றி கழகம் கட்சி கொடிக்கு அங்கீகாரம் கிடைச்சிருச்சே. அதுதான் ஸ்வீட் எடுத்து கொண்டாடணும் திருப்பூர்ல.
அப்படியா?
ஆமா ஆமா, எல்லாருக்கும் ஸ்வீட்லாம் கொடுத்து பட்டாசுலாம் வச்சு ஒரு 100 பேர் மேலே வந்து கொடி பிடிச்சிட்டு.
என்னண்ணா பண்ணீங்க? எங்க எனக்கு ஒரு ஸ்வீட்டு கூட எடுத்துன்னு வரல.
உனக்குலாம் தர முடியாது, நீ ஓட்டு போடு ஃபர்ஸ்ட், அப்பதான் ஒரு ஸ்வீட்டு.
எதுக்கு? ஏய், ஓட்டு போடும்போது போடுவாங்க. இப்ப என்ன எல்லாரும் ஓட்டு போட்டவங்க ஸ்வீட்டு கொடுத்துட்டு வந்தீங்க?
நானே ஒரு ஸ்வீட்டுப்பா உனக்கு, நீ உனக்கு எதுப்பா ஸ்வீட்டு?
அப்பா நீங்களா ஸ்வீட் இல்லை எனக்கு.
சரி சாப்பிடலாமா?
சரி, என்ன லட்டு வாங்க, லட்டு கொடுத்தாங்களா?
லட்டு ஜாங்கிரி.
எங்க ஒரு லட்டு ஜாங்கிரி கூட வீட்டுக்கு எடுத்துன்னு வரல.
மக்களுக்கு கொடுக்கணும்பா, மக்கள் சேவை செய்ய கொடுக்கணும்.
அப்ப நானா என்ன மிருகமா?
நம்ம சாப்பிடலாமா? லஞ்சம் சாப்பிடலாமா? மக்கள் சேவை செய்ய வந்துருக்கோம்.
சரி வாங்க, இதெல்லாம் பேசி புரிய வைக்க முடியாது. எல்லாரும் சாப்பிட்டே முடிச்சு போயிட்டாங்க. இப்போ வந்து நான் வீடியோல என்னத்த காமிக்கிறது?
சரி வா சாப்பிடலாம், சாப்பிடலாம்.
உங்களுக்கு மட்டும் கொஞ்சோண்டு சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன்.
பசிக்குது வா. சாப்பாடு வேற
வீடியோ எடுக்கும்போது பாத்திரம் ஃபுல்லா சாப்பாடு இருந்து காமிச்சா நல்லா இருக்கும். பாத்திரமே காலி ஆயிடுச்சு. உங்களுக்கு நீங்க சாப்பிட வேண்டிய உங்க பங்கும் எனக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு தான் இருக்கு.
பரவாயில்ல விடு. சரி வா சாப்பிடலாம்.
சாப்பாடு பத்தலைன்னு குக்கர்ல கொஞ்சம் வச்சிருக்கேன் பாருங்க, அது மட்டும் தான் இருக்கு.
சரி சாப்பிடலாமா?
சரி இங்க பாருங்க, மீன் குழம்பு சூப்பரா இருக்கு. மீன் குழம்பு எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க, அதனால குழம்பு அடியில போயிடுச்சு. அப்புறம் ரசமும் அடியில போயிடுச்சு.
எல்லாமே அடியில போயிடுச்சு.
ரெண்டு வறுத்த மீன் தான் இருக்கு.
விலமீன், விலமீன் அது.
அதுவும் உங்களோட பங்கு, எங்க பங்கெல்லாம் சாப்பிட்டோம், நான் சாப்பிட்டேன்.
சரி சாப்பிடலாமா? வா வா சாப்பிடலாம், பசிக்குதுமா?
சரி ஓகே, இதுதான் எங்களோட சண்டே.
சரி ஓகே, போடணும். ஆமா
இப்படிதான் போச்சு எங்களோட சண்டே. சாப்பிட்டதுக்கு அப்புறம் நல்லா தூங்க போறேன். இந்த சண்டே வந்து எங்கேயுமே கிடையாது, ஒன்லி Rest rest.
ரெஸ்ட்.
ஒரு சண்டே வெளில போனோம்னா ஒரு சண்டே ரெஸ்ட். நம்ம போன சண்டே கூட எங்கேயுமே போகல. போன சண்டே ரெஸ்ட்ல தான் இருந்தோம். ஈவினிங்கா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம்.
ஆமா ஆமா,
ஆமா, எங்கேயுமே போகல. அம்பரீஷ் வேற எங்கேயாவது கூட்டு போ கூட்டு போன்னு அழுகுறான். ஆனா என்ன, சாப்பிட்டாலே டயர்டாகி தூங்கிடுவேன் நான்.
மழை வர மாதிரி இருக்குது, கிளைமேட் சூப்பராக இருக்குது, எப்போ சாப்பிட்டாலும்.
இல்லை ஏதாவது சண்டே ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்ஸ் வந்துருதா, அதனால போக முடியல. சரி ஓகேங்க, இதுதான் எங்க சண்டே பிளாக். உங்க வீட்டுலலாம் சண்டே என்ன போச்சு, என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.